அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த சனியுடைய கோச்சார பலன் தான் சொல்ல போறேன். இப்போதான் சனி பயிற்சி ஆச்சு. இப்போ கோச்சாரத்தில் தான் சனி போயினுக்குது. அதோடைய கோச்சாருடைய காரத்துவத்தை சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. சனி வருடம் கிரடம் ஆவதால் சனியின் கோச்சார பலன் நீண்ட காலத்துக்கு இருக்கும். சனிக்கு பகை கிரகங்கள் அதிகமாக இருந்தால் ஒரு ஜாதகத்துக்கு சனியின் கோச்சாரத்தால் சுப பலன்கள் நடப்பது அந்த ஜாதகருக்கு குறையும். மற்ற கிரக தீய பலன்கள் தந்தாலும் கெட்ட பெயர் சனிக்கே தான் கிடைக்கும், கருத்தில் கொள்ளணும். தீய பலன்கள் நடப்பது அதிகம். சனியினால் நல்ல பலன்கள் அடைபவர்கள் மிக குறைந்தவர்களாக இருப்பார்கள். சனியை பொறுத்த மட்டும் சனி ஒரு பாகையை கடக்க சுமார் ஒரு மாத காலம் ஆகிறது. சனி ஒரு நட்சத்திர பாதையை கடக்க சுமார் 3 மாத காலம் ஆகிறது. சனி ஒரு ராசியை கடக்க சுமார் 30 மாதங்கள் ஆகிறது, கருத்தில் கொள்ளுங்க. சனி ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர சுமார் 30 ஆண்டுகள் ஆகும், கருத்தில் கொள்ளுங்க. ஒருத்தவங்களுக்கு சனி இப்போ ஏழரை சனியே பிடிக்கிறாரு வச்சுங்க, அடுத்து அவங்களுக்கு ஏழரை சனியாக பிடிக்க 30 ஆண்டுகள் கழித்து தான் அவங்களுக்கு ஏழரை சனி வரும், கருத்தில் கொள்ளுங்க. எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் அவங்களுக்கு தொடக்குள்ள வாழ்க்கையில் 75% அவங்களுக்கு பாதிப்பே இருக்கும். அது சுபராக இருந்தாலும் சரி, அதாவது நல்லது செய்கிறதா இருந்தாலும் கெட்டது செய்தாலும் சரி, 25% நன்மையை பெறுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. இது சனி பகவானுடைய கோச்சார காரத்தன்மை தெரிஞ்சுக்கிறது நல்லது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.